அனைவருக்கும் வணக்கம். உலக பிரசித்தி பெற்ற திருப்பதி பெருமாளுக்கு பிரசாதமாக செய்யப்படும் அந்த லட்டுல விலங்கு கொழுப்பு சேர்ந்த நெய் அதன் மூலமாக தயாரிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு அங்கு உள்ள ஆந்திர முதல்வர் குற்றம் சாட்டியிருக்கார். இதுதான் இன்னைக்கு இந்தியாவில் ஒரு பேசும் பொருளாக இருக்கு, ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாகவும் இருக்கு. அதில் விலங்கு கொழுப்பு கலந்தார்களா என்னன்னு அதை ஆய்வுக்கு உட்படுத்தி அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது நம்முடைய தொல்லியல் ஆய்வாளர்கள் திருப்பதி மலை இதற்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கா அப்படின்னு அங்கே உள்ள கல்வெட்டுகளை ஆராய்ந்து பார்த்துருக்காங்க. நம்முடைய மன்னர்கள் காலத்தில் இந்த மாதிரி திருப்பதி கோயிலில் இந்த மாதிரி பிரசாதத்தில் எதுவும் ஊழல் நடந்திருக்கா, எதுவும் பிரச்சனை நடந்திருக்கா அப்படின்னு கல்வெட்டுகளை தேடுறாங்க. 8ஆம் நூற்றாண்டு முதல் 18ஆம் நூற்றாண்டு வரை உள்ள கல்வெட்டுகள் திருமலை திருப்பதி அந்த கோயிலில் மொத்தம் 1150 கல்வெட்டுகள் உள்ளது. அந்த கல்வெட்டுகளில் ஏதாவது ஒரு இடத்துல இது போன்று திருப்பதியில் பிரசாதத்தில் ஏதாவது ஊழல் நடந்திருக்கா, இல்லை இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கா அப்படின்னு தேடுறதுல ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு இந்திய தொல்லியல் துறையில தேடி இருக்காங்க. அப்படி கல்வெட்டு மூலமாக ஒரு தகவல் சிக்கியிருக்கு. திருமலை அந்த திருப்பதி அங்க ஆனந்த நிலையம் என்ற ஒரு பகுதி இருக்கு. இங்க உள்ள கல்வெட்டுகள் கிட்டத்தட்ட ஒரு 100 கல்வெட்டுகளை இந்திய தொல்லியல் துறையால சமீபத்துல படி எடுத்திருக்காங்க. அதுல ஒரு சில கல்வெட்டுகள்ல இது போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கிறதாக அந்த கல்வெட்டுல படிச்சிருக்காங்க. அதாவது பெரும்பாலான கல்வெட்டுகள் அங்க உள்ள கல்வெட்டுகள் பார்த்தீங்கன்னா பல்வேறு காலகட்டத்தில் வாழ்ந்த மன்னர்கள் அங்க வந்து நிறைய கொடைகள் அளித்துள்ளார்கள். அதாவது நிறைய பல்வேறு வகைப்பட்ட தானங்கள் அளித்துள்ளார்கள். குறிப்பாக மன்னருடைய பிறந்த நாளோ இல்லை அவர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் யாருக்கு பிறந்த நாளோ என்று அங்கே சிறப்பு பூஜைகள்லாம் செய்து நிறைய தானங்கள் அளித்துள்ளார்கள். அப்படி உள்ள கல்வெட்டு செய்த நிறைய இருக்கு. அந்த வகையில மன்னர் ஒருவர் அவருக்கு திருப்பதி மலையில சிறப்பு பூஜை ஏற்பாடு செய்யும் பொழுது கடவுளுக்கு உணவு படைப்பாங்கல்ல, அந்த உணவு படைப்பதற்கெல்லாம் ஏற்பாடு செய்யறாங்க, பூஜைக்கும் ஏற்பாடு செய்யறாங்க. பல்லவ வம்சத்தை சேர்ந்த ராணி ஒருவர், அதாவது அவங்களுடைய பேரு காணவ பெருந்தேவி, இவர்கள் அந்த கோயிலுக்கு 4170 தங்க காசுகள் கொடையாக அளித்துள்ளார்கள். அதே போன்று விஜயநகர பேரரசில் வந்த ஒரு அரசி ஒருவர் அந்த கோயிலுக்கு தங்க பாத்திரங்கள் நிறைய வழங்கியுள்ளதாக அந்த கல்வெட்டுகள்ல இருக்கு. இந்த மாதிரி தமிழ், தெலுங்கு, கன்னடம் இப்படி போன்ற நிறைய கல்வெட்டுகள் உள்ளது. அதுல அப்போது ஒரு காலகட்டத்தில் ஒரு மன்னர் வந்து அவருடைய பிறந்த நாளுக்கு அந்த கோயிலுக்கு சிறப்பு பூஜையை ஏற்பாடு பண்றாங்க திருப்பதி பெருமாளுக்கு. அதே மாதிரி அந்த பெருமாளுக்கு உணவு படைப்பதற்கு உணவும் ஏற்பாடு செய்கிறார்கள், உணவு சமைப்பதற்கு ஏற்பாடு செய்கிறார்கள், பிரசாதம். அந்த உணவு சமைப்பதற்கு அது ஏன்னா அது பெருமாளுக்கு படைத்த பிறகு மக்களும் சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அதை ரொம்ப ஒரு கவனமாக சுத்தமாகவும் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு அதுக்காக ஒரு குழு நியமிக்கப்படுது. இது எந்த கால அரச காலத்தில் நடந்ததுன்னு தெரியல, ஆனால் கல்வெட்டு செய்தியில் உள்ள இந்திய தொழிலோட சமீபத்தில் அந்த ஆய்வில் சொல்லியிருக்காங்க. இது ஒரு இணையத்தில் செய்தியாக படித்து அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அந்த மன்னர் சிறப்பு பூஜை செய்கிறாங்க, உணவு படைக்கிறது ஒரு குழு அமைத்தாங்க. இப்படி இருக்கும்போது அந்த கோயிலுடைய அர்ச்சகர் நகைகளில் ஒரு முறைகேடு நடந்துள்ளதாக அவருக்கு ஒரு தண்டனை வழங்கப்பட்டுள்ள ஒரு கல்வெட்டு செய்தி. அதே போன்று உணவு பெருமாளுக்கு உணவு சமைக்கும் போது ஒரு சமையல் செய்பவர் முறைகேடு செய்து விடுகிறார், அவருக்கு ஒரு தண்டனை வழங்கப்படுது. அதாவது அந்த தண்டனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமலை பெருமாள் அந்த கோயில் அந்த பொறுப்பு, அதாவது அங்கு உள்ள அவங்களுடைய பொறுப்பிலிருந்து முறைகேடு செய்த அந்த அர்ச்சகர், அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய தலைமுறையினரே, அதே போல அந்த சமையல் செய்பவர் அவருடைய தலைமுறையினர், இவர்கள் யாருமே எந்த ஜென்மத்திலையும் அங்கு கோயில் பக்கம் வரக்கூடாது, அந்த கோயிலை விட்டு ஒதுக்கி வைக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறதான் தண்டனை. அது அக்காலகட்டத்தில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்துல இருந்தவங்களை இந்த மாதிரி தலைமுறையை ஒதுக்கி வைக்கிற இந்த தண்டனை மிகப்பெரிய தண்டனையாக கருதப்பட்டது. எப்படி இப்ப திருப்பதியில சமீபத்தில் அந்த லட்டு பிரச்சனை ஓடுது. இது அக்காலகட்டத்தில் திருப்பதி பெருமாளுக்கு பிரசாதம் தரிக்கிறதுல இந்த மாதிரி முறைகேடு நடந்து ஒரு தண்டனை வழங்கியிருக்காங்க. இதுதான் இன்னைக்கு அந்த கல்வெட்டு செய்தியில இந்திய தொழில்துறையால் படிக்கெடுக்கப்பட்டது. இது இணையத்தில் ஒரு செய்தியில வந்தது, ஒரு சுவாரஸ்யமாக இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு வரலாற்று துளி. இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ ஒரு லைக் கொடுத்துட்டு ஃப்ரெண்டுகளுக்கு நிறைய ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.